அனைவருக்கும் வணக்கம். மாணவி ஸ்ரீமதி இறந்து, அதாவது கொல்லப்பட்டு 2 வருஷம் ஆச்சு. இன்னும் 3 வாரம் தான் இருக்குது. நினைவு நாள் வரப்போகுது. இரண்டாவது நினைவு நாள். ஸ்ரீமதியோட உடல் 2 முறை உடற்குறாய்வு செய்யப்பட்டு, ரெண்டாவது முறையாக செஞ்ச அந்த உடற்குறாய்வில் முதல் தடவைக்கும் இரண்டாவது தடவைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது அப்படின்னு ஸ்ரீமதியின் தாயார் செல்வி அவர்கள் அந்த உடலை வாங்க மறுத்தாங்க. என்னென்ன கண்டுபிடிக்கணுமோ எல்லாத்தையும் கண்டுபிடிங்க, கொலைகாரன் யாருன்னு தெரியாத வரைக்கும் இந்த உடலை நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னு செல்வி அவர்கள் உடலை வாங்க மறுத்தாங்க. அப்போது உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு அப்படின்னா, பணத்தை வச்சு பந்தயம் கட்டாதீங்க, கொண்டு போய் அடக்கம் பண்ணுங்க, கொண்டு போங்க, சீக்கிரம் கொண்டு போய் அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு வற்புறுத்துச்சு. பணத்தை வச்சு பந்தயம் கட்டாதீங்க அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கு. அதே நேரத்தில் அந்த பணத்தை கொண்டு போய் எரிக்கணும் அப்படின்னு சொல்லி அரசு தரப்புலேருந்து கோரிக்கை வைக்கிறாங்க. நீதிபதி கிட்ட இவங்க சொல்கிறாங்க, அடக்கம் பண்ணுறதுன்னா அப்படியே புதைச்சிட போகிறாங்க, அதை திரும்ப தோண்டி எடுத்து ஆய்வு பண்ண சொல்லுவாங்க. இருக்கிற தடயமே அந்த பணம்தான். ஏன்னா மனுஷன் பொய் சொல்லுவான், பணம் பொய் சொல்லாது. அந்த உடல் பொய் சொல்லவே சொல்லாது. ஆய்வு பண்ணுறவன், போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறவன், போலீஸு, டாக்டரு, வக்கீலு, ஜட்ஜு எல்லாரும் பொய் சொல்லலாம். ஆனால் அந்த பணம் பொய் சொல்லாது. அதனால் அந்த பணத்தை எரிச்சிருங்க. எரிச்சிட்டா முழுசாக இல்லாமலே போயிருமில்ல, அப்புறம் எப்படி கண்டுபிடிப்பாங்க? எந்த உண்மையும் கண்டுபிடிக்க முடியாதுல்ல. அதனால் எரிக்க சொல்லி உத்தரவு போடுங்க அப்படின்னு நீதிமன்றத்துக்கு இவங்க கோரிக்கை வைக்கிறாங்க, அரசு தரப்பு வழக்கறிஞர்களும் காவல்துறையும். ஏன் பணம்தான் பொய் சொல்லாதே, ஒரு நாள் உண்மை சொல்லிச்சுன்னா மாட்டிக்குவோம்.
அப்போது எரிக்கிறதுல தான் அவ்வளோ மும்முரமாக இருந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல செல்வி அம்மா கொஞ்சம் சுதாரித்து ஏற்கனவே எரிக்கணும்னு இருந்த அந்த நிலையை கூட மாற்றி புதைக்கலாங்கிற நிலைக்கு மாறிட்டாங்க. ஏன்னா இவங்க எரிக்க சொல்லி அடம் பிடிக்கிறாங்களே, நாம் ஏற்கனவே எரிக்கலான்னு தான் இருக்கோம். ஆனால் இவங்க எரி எரின்னு சொல்கிறத பார்த்தா ஏதோ வில்லங்கம் இருக்குது, நம்ம எரிக்க வேணாம் புதைச்சிடலாம் அப்படின்னு அவங்க நிலைப்பாட்டை மாற்றிக்கிட்டாங்க. பணத்தை வச்சு பந்தயம் கட்டாதீங்க அப்படின்னு உயர்நீதிமன்றம் அன்னைக்கு செல்வி அவர்களை பார்த்து கேட்டுச்சு. 2 வருஷம் ஆகியும் அன்னைக்கு ராத்திரி என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சிசிடிவி ஃபுட்டேஜையும் அந்த கால் ஹிஸ்ட்ரியும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. 2 வருஷம் ஆகுது, இன்னமும் ஒப்படைக்கலை. அப்போது இந்த சாவை வச்சு யார் பந்தயம் கட்டிகிட்டு இருக்கிறா? இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கு இந்த நீதிமன்றம்? நாளைக்கு அடுத்த விசாரணை வருது. ஏற்கனவே பாப்பா மோகன் ஐயா வந்திருந்தார். கால் ஹிஸ்ட்ரி, அந்த போலீஸ் டைரி, முக்கியமாக அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தொடர்ச்சியாக வேணும். நிறைய இடத்துல கட்டாகிருக்கு. 26 ஃபைல் ஓப்பன் ஆகலை. இதெல்லாம் சரியான முறையில் ஒப்படைக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தார். நீதிமன்றமும் அதை ஏற்றுக்கிட்டு சரியாக தானே கேட்குறாங்க. செல்வி தரப்புலேருந்து கேட்குறதெல்லாம் சரிதான். பள்ளி தரப்பு, அதாவது ரவிக்குமார், இதையெல்லாம் ஒப்படைக்கணும். அப்படி ஒப்படைக்க முடியலன்னா அதுக்கு என்ன காரணங்கிறதையும் விளக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருந்துச்சு. வர 19ஆம் தேதி பதில் கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நாளைக்கு தான் 19. என்ன பதில் கொடுப்பாங்கன்னு தெரியல. இந்த பணம் பொய்யே சொல்லாது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது 100% பொய்யே சொல்லாது. அந்த பணத்திலிருந்து கிடைக்கிற ஒவ்வொரு மெட்டலும், ஒரு சின்ன மோதிரம் கூட கொலையை நிரூபிக்கும். அது கொலையா தற்கொலையா, அது கொலையாக இருந்தால் யாரால் கொலை செய்யப்பட்டது அப்படிங்கிற எல்லா தகவலையும் அந்த பணத்திலிருந்து கிடைக்கிற ஒரு சின்ன கம்மல், மூக்குத்தி, மோதிரம், இப்படி ஏதாவது ஒரு சின்ன மெட்டல் வச்சு கூட ஒரு கொலையை துப்பு துலக்க முடியும். மனநல மருத்துவர் சாலினி அவர்கள், முதல்ல மனநல மருத்துவர் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதுலேயே எனக்கு ஒரு சந்தேகம். மனநல மருத்துவர் அப்படிங்கிறது அவங்க படித்த படிப்பா, இல்லை மனநல காப்பகத்திலிருந்து தப்பிச்சு வந்ததுனால அப்படி ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்களா? இப்போது கொளத்தூர் மணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம பாப்பா மோகன் ஐயா இருக்கார்ல, நிறைய மோகன் இருக்கிறதுனால பவானி பா மோகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் பவானியிலிருந்து வர்றதுனால பவானி மோகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது இந்த மனநல மருத்துவர் சாலினி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்போது இந்த சாலினி மனநல மருத்துவமனையிலிருந்து தப்பிச்சு வந்ததுனால மனநல மருத்துவர் சாலினி அப்படின்னு சொல்கிறாங்களா அப்படிங்கிறது தான் என்னுடைய சந்தேகம். ஏன்னா ஒரு மருத்துவர் எதையெல்லாம் பேசக்கூடாதோ எதையெல்லாம் மறுக்கக்கூடாதோ அத்தனையும் செஞ்சுருக்காங்க. எதெல்லாம் ஆதாரமாக நம்ம எடுத்துக்குவோம் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லுவாங்களோ அதையெல்லாம் இதெல்லாம் ஆதாரமே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. ஒரு வீடியோவில் சாலினி அவர்கள் சொல்லியிருப்பாங்க, செல்வி அம்மா கம்மலை கேட்குறாங்க, கொலுசை கேட்குறாங்க, மூக்குத்தியை கேட்குறாங்க, புள்ளையே போனாலும் பரவாயில்ல அவள் போட்டிருந்த நகை எனக்கு வேணும்னு கேட்குறாங்க அப்படின்னு அந்த தாய் பாசத்தை அவ்வளோ அசிங்கப்படுத்தியிருக்கோம் இந்த சாலினி. சாலினியெல்லாம் மரியாதை கொடுத்து பேசுறதுக்கு அருவருப்பாக இருக்குது. என்ன பண்ணி தொலைகிறது, எல்லாருக்கும் மரியாதை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, இதில் மனநல மருத்துவருங்கிற பட்டம் வேற, வெங்காய பட்டம். ஸ்ரீமதியை புதைச்ச இடத்துல கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபாய்க்கு அதிகமாக கடனை உடனே வாங்கி ஒரு மணி மண்டபத்தை கட்டியிருக்கு. கழுத்தில் இருக்கிற அந்த மாங்கல்யம் இருக்குதே, தாலி, அந்த மாங்கல்யத்தை கூட அடகு வச்சிருக்கு. அந்த மாங்கல்யத்தை கூட அடகு வச்சு அந்த மண்டபத்தை கட்டியிருக்கு. என் பிள்ளைக்கு சொகுசா செத்ததுக்கப்புறமும் கூட பளிங்கு கல்லால் ஒரு சமாதி எழுப்பியிருக்கு. அதை சமாதின்னு சொன்னால் கூட கோச்சிக்குவாங்க அந்த அம்மா. மணி மண்டபம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க.
புதைச்ச கொஞ்ச நாள்லேயே அந்த இடத்துல மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. தாலியை விற்று அந்த மண்டபத்தை கட்டியிருக்காங்க. 3 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்காங்க. அந்த செல்விக்கு தான் பண ஆசை, பேரம் பேசுனாங்க, கொலுசு கம்மல் வேணும்னு கேட்குறாங்க, அந்த அளவுக்கு பண ஆசை அப்படின்னு இந்த மனநல மருத்துவமனையிலிருந்து தப்பிச்சு வந்த டாக்டர் சாலினி சொல்கிறாங்க. போட்டிருந்த யூனிஃபார்மை கூட திருப்பி தரல. அந்த நோட்டு, புத்தகம், பேகு எதுவுமே திருப்பி தரல. ஸ்ரீமதி பயன்படுத்தின எந்த ஒரு பொருளையும் திருப்பி தரல. ஏன்னா அதில் எல்லாத்துலேயும் தடயம் இருக்குது. தமிழ்நாடு காவல்துறையிலிருந்து ஓய்வு பெற்ற சிங்கம்பட்டி மாடசாமி என்கிற ஒரு காவலர் ரொம்ப விரிவாக ஒவ்வொரு வழக்குகளை பற்றியும் தொடர்ந்து பேசிகிட்டு இருப்பார். எல்லாமே முடிஞ்சு போன வழக்குகள், எதுவுமே நிலுவையில் இல்லை. எல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அவருடைய அனுபவங்களை பகிர்ந்துட்டு வராரு. அந்த வரிசையில் கரூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு கொலை, ஒரு பாடியை ஃபுல்லாக பெட்ரோல் ஊற்றி எரிச்சிட்டாங்க. எல்லாமே பொசுங்கிருச்சு. யார் என்ன, அந்த பணத்துக்கு பேர் கூட தெரியல. யாருடைய பணம், எப்படி எரிஞ்சது, யார் எரிச்சது, எதுவுமே இல்லை. கடைசியாக அந்த பாடியிலிருந்து ஒரு மோதிரத்தை கண்டெடுக்கிறாங்க. ஒரு சின்ன மோதிரம். அந்த மோதிரத்தில் இனிஷியல் இருக்குது. அந்த ஒரே ஒரு எழுத்து, அந்த மோதிரத்தில் இருந்த ஒரே ஒரு எழுத்து, அந்த ஒரு எழுத்தை வச்சுக்கிட்டு ஆய்வை தொடங்குறாங்க. ஒரு எழுத்து அது இல்லைன்னா அதை நிரூபிக்கிறதும் அந்த கொலையை கண்டுபிடிக்கிறதும் ரொம்ப சிரமம். சொல்லப்போனால் அது முடியாமலே போயிருக்கும். 30-40 வருஷம் ஆனாலும் அந்த கேஸ் அப்படியே கடையில் தான் கிடக்கும். ஆனால் அந்த ஒரே ஒரு ஆங்கில எழுத்து, ஒரு எழுத்து அந்த மோதிரத்திலிருந்து பார்க்குறாங்க. அந்த எழுத்தை வச்சுக்கிட்டு ஆய்வை தொடங்குறாங்க. கடைசியாக குற்றவாளியை கண்டுபிடிக்கிறாங்க. குற்ற பின்னணியும் என்னங்கிறத முழுசாக வெளிப்படுத்துகிறாங்க. அப்போது ஒரு மெட்டல், ஒரு தங்க மோதிரம், அதில் ஒரே ஒரு லெட்டர், ஒரே ஒரு ஆங்கில எழுத்து, அந்த எழுத்து மூலமாக அந்த கொலை நிரூபணமாகுது. கொலை செஞ்சது யாருங்கிறதும் கண்டுபிடிக்கப்படுது. இதுக்காக தானே கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஸ்ரீமதி அணிஞ்சிருந்த அந்த கம்மல், மோதிரம், கொலுசு, கழுத்தில் போட்ட செயின், உடுத்தி இருந்த உடை, இதெல்லாம் எதுக்கு கேட்குறோம்? அதிலிருந்து ஒரு எழுத்து கிடைக்காதா? இந்த கொலையை நிரூபிக்கலாமே. ஒரே ஒரு எழுத்து, அந்த ட்ரெஸ் இருக்குல்ல, ட்ரெஸ்ஸில் அல்லது அந்த கொலுசில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு மயிறு கிடைக்காதா? மயிறு, ஒரு மயிர் இருந்தால் கூட கொலையை நிரூபிக்க முடியும். கொலைகாரன் யாருங்கிறதையும் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அதனால தான் ஒரு மயிரை கூட விட்டு வைக்காமல் எல்லாத்தையும் அழிச்சிட்டானுவ. யூடியூப் சேனலில் எத்தனையோ டாக்டர்கள் பேசியிருக்காங்க. சட்டம் சார்ந்த உடற்கூறாய்வு மருத்துவர்கள். ஒரு மசுறு இருந்தால் போதும், அதை வச்சு நாங்கள் கொலைகாரன் யாருங்கிற வரைக்கும் கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு தெளிவாக நிறைய மருத்துவர்கள் பேட்டி கொடுத்துருக்காங்க. யூடியூப்பில் தேடினீங்கன்னா கிடைக்கும் நிறைய. அப்போது ஒரு மோதிரம் அல்லது கொலுசு, செயின், மயிறு வரைக்கும் ஒத்த மயிறு இருந்தால் போதும், கொலையை நிரூபிக்கலாம். அதுக்காக தானே ஸ்ரீமதி அம்மா கேட்டாங்க. இது அந்த டாக்டருக்கு தெரியாது, அந்த மனநல காப்பகத்திலிருந்து தப்பிச்சு வந்த சாலினிக்கு தெரியாது. ஏன் சாலினி உனக்கு தெரியாது? டாக்டருக்கு படித்தவ தானே, உனக்கு தெரியாது அந்த அம்மா எதுக்கு நகையை கேட்குறாங்கன்னு? ஆமாம், பெரியாரை பற்றி அந்த அளவுக்கு வரி வரியாக கதை கதையாக உடுவிய, இதான் சொல்லி கொடுத்தாரா பெரியார்? இறுதியாக நாம் என்ன சொல்கிறோன்னா, உயர்நீதிமன்றம் மாணவியோட உடலை வச்சு பந்தயம் கட்டாதீங்க, கொண்டு போய் அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு எந்த அளவுக்கு ஸ்ரீமதியோட குடும்பத்துக்கு அழுத்தம் கொடுத்ததோ, அதே மாதிரி நாளை நடக்கவிருக்கிற அந்த விசாரணையில் இந்த சாவை வச்சு பந்தயம் கட்டாதீங்க, சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுங்க, கால் ஹிஸ்ட்ரியை கொடுங்க அப்படின்னு ரவிக்குமார் தரப்புக்கு கோர்ட்டு உத்தரவு போடணும். அதையெல்லாம் கொடுக்கணும். 2 வருஷமாச்சு. 2 வருஷமாக என்னத்தை தேடிட்டு இருக்கிறீங்க? ஏன் தரக்கூடாது? ஏன் தரல? 2 வருஷமாக தரமாட்டேன்னு சொல்கிறதே ஒரு மாபெரும் குற்றம். சம்பவம் நடந்த அன்னைக்கே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் போலீஸ் கையில் வச்சிருக்கு. போலீஸ் எல்லாத்தையும் அள்ளிட்டு போய் பத்திரப்படுத்திருச்சு. இல்லைன்னா போலீஸ் சொல்லட்டும், நாங்கள் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுக்கவே இல்லை சொல்லு. ஆனால் ஏன் நாளைக்கு தரேன், நாளான்னைக்கு தரேன், அடுத்த மாதம் தரேன், எதுக்கு அப்படி காலத்தை ஓட்டணும்? எடுத்தேன்னா எடுத்தேன்னு சொல்லு, இருக்குன்னா இருக்குன்னு சொல்லு. போலீஸ் தானே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போச்சு, போலீஸ் தானே இதுக்கு பதில் கொடுக்கணும். ஏன் பதில் கொடுக்காம இருக்கு இந்த காவல்துறை? சிசிடிவி ஃபுட்டேஜ் ஓடுறதும் ஓடாமல் போகிறதும் அந்த போலீஸோட கையில் தான் இருக்குது. ஏன்னா முத நாளே எல்லாத்தையும் வந்து அள்ளிட்டு போயிட்டாங்க. எல்லாமே பத்திரமா இருக்குது, எல்லாத்தையும் பத்திரமா போலீஸ் கையில் கொடுத்து வச்சிருக்கேன்னு ரவிக்குமார் பேசியிருக்க. அப்படி அப்போ எல்லாத்தையும் பத்திரமா வச்சுருந்த போலீஸு எப்படி இந்த 26 ஃபைல் மட்டும் டெலிட் ஆச்சு? அப்போ போலீஸ்காரனே எவனோ அழிச்சிருக்கிறான், போலீஸ்காரனே ஏதோ வேலை பார்த்துருக்குறான். 26 ஃபைல் ஓப்பன் ஆகலைன்னா போலீஸ் கையில் இருந்து தானே வந்திருக்கணும். ஏன்னா முத நாளே அள்ளிட்டு போயிட்டாங்க. அப்போது இப்போ கொண்டாந்து கொடுக்குறாங்க. 1.5 வருஷம் கழித்து கொடுத்தாங்களா? அப்போ அது ஓடலையா? அப்போ 1.5 வருஷமாக போலீஸ் வச்சுருந்து அதில் எதை எதை அழிக்கணுமோ எதை எதை ஒழிக்கணுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு அப்படியே கரும்பாக இருந்த அந்த புட்டேஜை புழிஞ்சு சாரெல்லாம் எடுத்துட்டு வெறும் சக்கையை மட்டும் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த சாரை எடுத்தது யார்? போலீஸ். ஏன்னா இவ்வளோ நாள் போலீஸ் கையில் தானே இருந்துச்சு, போலீஸ் கையில் இருந்து தானே அந்த புட்டேஜெல்லாம் நம்ம கையில் கொடுக்குறாங்க. அப்போ அதெல்லாம் காணோம், ஓப்பன் ஆகலை, தொலைஞ்சிருச்சு, ஓடலை. எந்த ஒரு குற்றச்சாட்டுக்கும் காவல்துறை தான் பொறுப்பேற்கணும். காவல்துறை தான் முத நாளே எல்லாத்தையும் அள்ளிட்டு போய் வச்சிருந்துச்சு. நாளைக்கு இந்த உத்தரவை போடுங்க, இந்த சாவை வச்சு பந்தயம் கட்டாதீங்க, சிசிடிவி ஃபுட்டேஜை முழுசாக கொடுங்க அப்படின்னு நாளைக்கு உத்தரவு போடுங்க.
ஏன் அதை போடக்கூடாது? பணத்தை கொண்டு போய் உடனே அடக்கம் பண்ணு அடக்கம் பண்ணுன்னு வற்புறுத்துனீங்கல்ல, பந்தயம் கட்டாதன்னு சவால் விட்டீங்கல்ல, சட்டத்தில் இடம் இருக்கா? பணத்தை கொண்டு போய் உடனே அடக்கம் பண்ணுன்னு சொல்கிறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கா? நீதிபதிகளே குற்றவாளிக்கு சாதகமாக தான் செயல்பட்டாங்க. எதுக்காக உடனே அடக்கம் பண்ணு, பந்தயம் கட்டாத அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் ஏன் உபயோகிக்கணும்? புகார்தாரரே குற்றவாளி ஆவாங்க, என்ன வார்த்தை அதெல்லாம்? நீதிபதி எப்படி அந்த வார்த்தையை பயன்படுத்தலாம்? என் புள்ள செத்துருச்சு, அதை கண்டுபிடிச்சி கொடு, அதானே கேட்டாங்க அந்தம்மா. நீ கண்டுபிடிச்சி சொல்லு அப்படின்னு தானே சொல்கிறாங்க. அந்த சாவுக்கு நானே காரணமாக இருந்தாலும் அதை நீ முறையாக ஆய்வு பண்ணி தேடி கண்டுபிடிச்சி சொல்லு, அந்த சாவுக்கு இவங்க தான் காரணம்னு சொல்லு, அப்படி தானே சொன்னாங்க. வேற என்ன கேட்டாங்க? எதுக்கு இருக்கு நீதிமன்றமும் காவல்துறையும்? கொலையை கண்டுபிடிக்கத்தானே? அதைத்தானே அந்த அம்மா சொன்னாங்க. கண்டுபிடி, அந்த சாவுக்கு காரணம் யாருன்னு கண்டுபிடின்னு தானே சொன்னாங்க. அதுக்கு அந்த நீதிமன்றம் என்ன வார்த்தையை பயன்படுத்திச்சு? புகார் கொடுத்தவங்களே குற்றவாளி ஆவாங்க. அப்போது ஒரு புள்ள இறந்து போச்சு அப்படின்னா புகாரே தரக்கூடாதா? தாய்ங்கிற முறையில் புகார் கொடுத்துருக்காங்க. வேற என்ன பண்ணியிருக்கணும்? புகாரே கொடுத்துருக்க கூடாதா? ஒரு 17 வயது குழந்தை மர்மமான முறையில் இறந்துருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்க அப்படின்னு புகார் கொடுத்தது தவறா? அப்போ புகார் கொடுத்த பெண்ணையே இப்படி மிரட்டி அனுப்புனா யார் புகார் கொடுப்பா? அப்போ நீதிமன்றம் என்ன சொல்லுது? புகார் கொடுக்காதன்னு சொல்லுது. யார் எங்கே செத்தாலும் அந்த சாவில் இருக்கிற மர்மத்தை கண்டுபிடிங்கன்னு சொல்லி யாரும் புகார் கொடுக்காதீங்க. புகார் கொடுத்தா நீதிமன்றம் என்ன சொல்லும்? புகார் கொடுத்தவங்களே குற்றவாளியான வழக்குகளும் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த வழக்குகள்லாம் எங்களுக்கும் தெரியும், நாங்களும் பார்த்துருக்குறோம் நிறைய. கட்டின புருஷனையை கொன்னுட்டு பொண்டாட்டி நாடகம் ஆடினது, அப்பனையே மகன் கொன்னுட்டு நாடகம் ஆடினது எல்லாம் நாங்களும் பார்த்துருக்குறோம். அதெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்லுங்க, நீங்கள் கண்டுபிடிங்கன்னு தானே சொல்கிறாங்க. அப்போ இதை நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லாமல் உண்மையை கண்டுபிடிச்சி நீதியை நிலைநாட்டுவோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிற நீதிபதி புகாரெல்லாம் கொடுக்காதீங்க, புகார் கொடுத்தவங்களே குற்றவாளியான வரலாறும் இருக்குது அப்படின்னு சொல்லி புகார் கொடுக்குறவங்கள மிரட்டுறது எந்த புத்தகத்தில் ஐயா இருக்குது? எந்த சட்ட புத்தகத்தில் இருக்குது புகார் கொடுக்கவே கூடாது அப்படின்னு? எவ்வளவு வேடிக்கையாக நடந்துக்கிட்டீங்க இந்த வழக்கில். இன்னும் எவ்வளோ வேடிக்கையை தான் காட்ட போகிறீங்க? நாளைக்கு நடக்கிற விசாரணையில் உத்தரவு போடுங்க, இந்த சாவில் பந்தயம் கட்டாதீங்க. 2 வருஷமாகியும் ஏன் முழு சிசிடிவி ஃபுட்டேஜை தரல? முழுசாக வேணும், கால் ஹிஸ்ட்ரி வேணும். பாப்பா மோகன் ஐயா என்ன கேட்குறாரோ, வழக்குக்கு எதெல்லாம் சம்மந்தப்பட்டதோ அது அத்தனையும் கொடுக்க சொல்லி உத்தரவு போடுங்க. ஒரு ஃபுட்டேஜு, சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுக்கறதுக்கு அவ்வளோ யோசிக்கிறீங்க. ஆனால் எங்கள் வீட்டு பணத்தை எரிக்கிறதா புதைக்கிறதாங்கிற முடிவை நீங்கள் எடுக்கிறீங்க. எவ்வளவு கேவலம்.